இந்துக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய முக்கிய திருநாளில் ஒன்று மகா சிவராத்திரி. நாடு முழுவதிலும் உள்ள sivan கோவிலில் விசேஷ பூஜை, அபிஷேகம் செய்வது வழக்கம். மகா சிவராத்திரி தினமானது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் எனப்படும் தேய்பிறையில் சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுகிறது. ஒரு காலத்தில் உலகம் பிரளயமான பொழுது அனைத்து உயிரினங்களும் சிவனிடம் ஒடுங்கின. இதனால் உலகம் செயலற்று ஸ்தம்பித்தது. உலகம் மீண்டும் இயங்க வேண்டும் என்பதற்காக கருணை உருவான அம்பிகை சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபட்ட காலம். இந்த நாள் முழுவதும் உபவாசம் இருப்பது நற்பலனை தரும். நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், இளநீர், பழங்களை எடுத்துக் கொள்ளலாம். இருப்பினும் எக்காரணத்தைக் கொண்டும் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த தினத்தில் மாலை 6 மணிக்கு மேல் வீட்டில் விளக்கு ஏற்றி சிவநாமங்களை உச்சரிக்க வேண்டும். அருகில் உள்ள sivan கோயிலில் இரவில் நடைபெறும் அபிஷேக பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். அல்லது வீட்டிலேயே சிவ மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டே கண் விழித்திருக்க வேண்டும். sivarathiri தினத்தில் 4 கால பூஜையின் போது சிவபுராணம் படிக்கலாம். திருவாசகம், திருவிளையாடல் புராணம், சிவபெருமான் பற்றிய கதைகள், புராணங்கள் படிப்பது நன்மை தரும். சிவபெருமானின் மந்திரங்கள் தெரியாவிட்டாலும் ஓம் நமசிவாய என்ற எளிய சிவ மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பது சிறப்பு.